annamalai வெளியிட்ட நெஞ்சை உருக்கும் அதிர்ச்சி வீடியோ. சீருடையில் கதறும் CRPF பெண் காவலர். வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சியின் அவலம் குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ நெஞ்சை உருக்குவதாக உள்ளது. அதாவது, நாமெல்லாம் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் எல்லையில் இரவு பகலாக தங்களது உயிரையும் துச்சமாக கருதி பாதுகாப்பு கொடுத்து வரும் இராணுவ வீரர்கள் தான். ஆனால் அப்படி நமக்காக பாதுகாப்பு கொடுத்து வரும் இராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கு இங்கே நாட்டுக்குள் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் இந்த வீடியோ உள்ளது. அதாவது, அந்த வீடியோவில் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ஒரு CRPF பெண் காவலர் தனது நிலை குறித்து தெரிவித்திருக்கிறார். அதில், என்னுடைய பெயர் கலாவதி, நான் வேலூர் மாவட்டம் காட்பாடியைச் சேர்ந்தவள். எனது பெற்றோர் என்னுடைய திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த நகைகளை யாரோ மர்ம நபர்கள் வீடு புகுந்து திருடி இருக்கிறார்கள். எனது தாயார் காட்டுப்பகுதிக்கு மாடு மேய்க்க சென்ற போது இந்த திருட்டு சம்பவம் நடந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் எல்லையில் கம்பி வேலி போட்ட பகுதியில் நின்று கண்ணீர் விட்டபடி இந்த வீடியோவை பேசி இருக்கிறார் அந்த பெண் இராணுவ வீரர். இதைதான் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். அதோடு, திமுக ஆட்சியில் குற்றவாளிகள் சுதந்திரமாக திரிகிறார்கள். நமது நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு இங்கே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. சீருடையில் இருக்கும் ஒரு CRPF வீரர் ஆன்லைனில் நீதிக்காக கெஞ்சுகிறார். அந்த அளவுக்கு தான் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு உள்ளது. அதனால் மற்ற விஷயங்களைப் போல் இந்த விஷயத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பெண்ணின் வீடு புகுந்து நகைகளை திருடிச் சென்ற குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. கூட்டணியை விட்டு வெளியேறுகிறதா அதிமுக? அண்ணாமலை தலைமையில் புதிய கூட்டணி. amithsha போடும் அதிரடி பிளான். தயார் நிலையில் 8 கட்சிகள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்துவிட்ட போதும் இந்த கூட்டணி கடைசி வரை நீடிக்குமா என்கிற சந்தேகம்தான் அனைவருக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடு அனைவருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. குறிப்பாக தற்போது தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து வரும் எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் தனக்கு எப்படிப்பட்ட ஆதரவு உள்ளது, பாஜகவுடன் கூட்டணியை தொடரலாமா, இல்லை தனது தலைமையில் தனி கூட்டணி அமைக்கலாமா என்கிற கோணத்தில் அவர் பிரச்சார வியூகங்களை வகுத்து வருவதாக கூறுகிறார்கள். ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரனுடன் நட்பாக இருப்பது போன்று செயல்படும் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் தான் எதிர்பார்க்கிற சில கட்சிகள் தன் பக்கம் திரும்பிவிட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிவிடலாம் என்றும் கணக்கு போட்டு வருகிறாராம். குறிப்பாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்களில் ஒருவரான ஜெயக்குமார் போன்றவர்கள் இதற்காகவே வேறு சில கட்சிகளுடன் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
அந்த அளவுக்கு பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே தனது ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் இந்த டபுள் கேம் ஆட்டத்தை பாஜகவும் கண்காணித்துக் கொண்டுதான் வருகிறது. அதனால் ஒருவேளை கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்கர் பண்ணினால் அவரை மொத்தமாக தூக்கி கடாசிவிட்டு அண்ணாமலை தலைமையில் தனி கூட்டணி அமைத்து களத்தில் இறங்குவதற்கும் amithsha திட்டமிட்டு வருவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதன் காரணமாகவே அண்ணாமலையை முழுமையாக டெல்லிக்கு கொண்டு செல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலிலேயே செயல்பட வைத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். இப்படி பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்றாலும் கூட இரண்டாவது இடத்தை பிடித்து விடலாம் என்பதுதான் டெல்லி மேலிடத்தின் இன்னொரு திட்டமாக இருந்து வருகிறதாம். அதற்காகவே பாஜக தலைமையில் உருவாகும் கூட்டணிக்கு பாமக, தேமுதிக, அமமுக, புதிய தமிழகம், IJK John Pandian உள்பட 8 கட்சிகளிடத்தில் பாஜக பேசி வைத்திருக்கிறது. அதனால் எடப்பாடி பழனிசாமி அரசியலில் தான் மட்டுமே புத்திசாலி, மற்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்கிற தொனியில் செயல்பட்டால் அடுத்த நிமிடமே அவரை தூக்கி கடாசிவிட்டு அண்ணாமலை தலைமையில் பாஜக ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கி களமிறங்கிவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டை கண்காணித்தபடி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வரும் டெல்லி பாஜக இப்படி ஒரு வலுவான கூட்டணியுடன் பாஜக களமிறங்கினால் கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்று 2026 தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி வெடித்தால் கண்டிப்பாக எந்த கட்சியாலும் தனித்த ஆட்சியை பிடிக்க முடியாது. அதனால் அதிக தொகுதிகளை கைப்பற்றியுள்ள கூட்டணிக்கு பாஜக ஆதரவு கொடுத்து கூட்டணி ஆட்சி அமைக்கவும் திட்டமிட்டு வருகிறதாம். அதனால் கடந்த மக்களவை தேர்தலை போன்று இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தனது வேலையை காட்டினால் டெல்லி பாஜகவும் அவருக்கு சரியான பாடம் கற்பிக்கவும் முடிவெடுத்துள்ளார்களாம். அதோடு இப்படி எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டே அதிமுக தலைமையில் தனி கூட்டணி அமைக்க புதிய கட்சிகளுடன் அழைப்பு விடுப்பதன் முக்கிய காரணமே 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்பதை amithsha அழுத்தமாக பதிவு செய்துவிட்டார். இந்த விஷயத்தை டெல்லியிலேயே பேசிவிட்டார்களாம். ஆனால் அப்போது கூட்டணி செட்டானால் போதும் என்பதற்காக அப்போது தலையாட்டியுள்ளார் எடப்பாடி. ஆனால் கூட்டணி முடிவான பிறகு அதிமுக மட்டுமே ஆட்சி அமைக்கும் என்று தனது வேலையை காட்டத் தொடங்கியிருக்கிறார். என்றாலும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சிதான் என்பதில் டெல்லி மேலிடம் உறுதியாக இருப்பதினால்தான் தான் எதிர்பார்க்கிற காங்கிரஸ், விசிக, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் தான் தனி கூட்டணி அமைத்து விடலாம் என்று அவர் திரைமறைவில் தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அதனால்தான் எடப்பாடி அப்படி ஒரு முடிவெடுத்தால் பாஜகவும் அண்ணாமலை தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைத்து தங்களது பலத்தை நிரூபித்துவிட வேண்டும் என்று 8 கட்சிகளுடன் தயாராகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. india மீது வன்மத்தை கக்கும் america, மீண்டும் வரியை உயர்த்தப் போவதாக அறிவித்த donald trump. இரண்டாவது முறையாக america வில் donald trump அதிபரான பிறகு அவரது செயல்பாட்டில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக rashya america வுக்கு எதிரி நாடு என்பதால் india ரஷ்யாவுடன் நட்பாக இருப்பதை அவர் எதிர்த்து வருகிறார். அதன் காரணமாக உக்ரைன் மீது போர் தொடுத்து வரும் ரஷ்யாவிடம் india கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ உபகரணங்கள் வாங்குவதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். india கொடுக்கும் பணத்தை தான் rashya Ukraine போருக்கு பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டுகிறார். இதுபோன்ற காரணங்களால் தான் இந்தியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு தாங்கள் 25% வரி விதித்திருப்பதாக சமீபத்தில் அறிவித்தார் donald trump. இந்த மாதம் 7ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. அதோடு இந்தியாவுக்கான வரியை மேலும் தான் உயர்த்தப் போவதாக தற்போது மீண்டும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் america அதிபர். india மீது அவர் இன்னொரு குற்றமும் சாட்டியுள்ளார். அது என்னவென்றால், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் india அதை வெளிச்சந்தையில் அதிக பணத்துக்கு விற்று லாபம் சம்பாதிக்கிறார்கள். ரஷ்யாவின் தாக்குதலில் உக்ரைன் மக்கள் பலியாவது இந்தியாவிற்கு கவலை இல்லை. அதனால்தான் அவர்கள் மீதான வரியை நான் உயர்த்தி கொண்டே வருகிறேன் என்று மீண்டும் கூறியுள்ளார் donald trump. குறிப்பாக america அதிபரை பொறுத்தவரை தங்களுக்கு எதிரி நாடான ரஷ்யாவிடம் india மிகப்பெரிய அளவில் கொள்முதல் செய்து வருவதால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற வரி விதிப்புகளை அதிகப்படுத்திக் கொண்டே வருகிறார். அதோடு பாகிஸ்தானுக்காக வரியை பெரிய அளவில் donald trump குறைத்து விட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இந்த நிலை நீடிக்குமானால் அடுத்தபடியாக america வுடனான ஏற்றுமதியை குறைத்துவிட்டு அந்த பொருட்களை வேறு சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் india திட்டமிட்டு வருகிறது. மேலும் இந்தியாவுக்கு 25% வரி விதித்த america பாகிஸ்தானுக்கு 10% மட்டுமே விதித்திருப்பது திட்டமிட்ட சதியாகவே பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு america வானது இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு சாதகமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மக்களவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வரும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு அமைச்சர் kiram rijiju விடுத்த எச்சரிக்கை. மக்களவையில் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆரம்பத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கொடிபிடித்தவர்கள் அதையடுத்து இப்போது பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். இதனால் மக்களவையில் விளையாட்டுத்துறை சம்பந்தமான 2 மசோதாக்கள் நிறைவேற்ற முடியாமல் மத்திய அரசு தடுமாறிக்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சரான kiram rijiju எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் தேச நலனை கருத்தில் கொண்டு சில மசோதாக்களை தற்போது நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் எதிர்க்கட்சி எம்பிக்கள் இதுபோன்று தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தால் அடுத்து விவாதம் நடத்தாமலேயே நாங்கள் மசோதாக்களை நிறைவேற்றி விடுவோம் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது இந்திய தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்டது. அதனால் அதற்கு மக்களவையில் விவாதம் நடத்த முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.